ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, 12 ராசிகளின் வரிசையில் 12 ராசிகளும் இன்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ற தலைப்பில் முதல் ராசியாக மேஷ ராசியை பற்றி பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வாரம் முழுவதும் கடுமையாக உழைத்து மிகுந்த உடல் அசதியுடன் காணப்படுகிறீர்கள். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சற்று அசதியாக காணப்படுகிறீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை குடும்பத்தினருடனும் குடும்ப நண்பர்களுடனும் தங்களுடைய நாட்களை நகர்த்துவீர்கள், நேரத்தை போக்குவீர்கள். பயனுள்ளதாக பெரிதளவு எதுவும் இருக்காது, ஆனால் சந்தோஷமாக இருப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கடமை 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 என்று தன்னுடைய வேலையை பார்ப்பதில் துரிதமாக செயல்படுவீர்கள். ஏதோ ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து, ஏதோ ஒரு நன்மையை எதிர்பார்த்து, ஏதோ ஒரு லாபத்தை எதிர்பார்த்து இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். கடுமையாக உழைத்து அதற்குண்டான பலனை மாலை சந்திப்பீர்கள். மாலை தங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் உறுதியாக. மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வியாபார விஷயமாகவோ அலுவல் விஷயமாகவோ ஏதோ ஒரு முக்கியஸ்தரை போய் பார்த்து தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்கு முனைவார்கள். இன்று பகல் 1 மணிக்குள் அதுபோன்று சந்திக்கக்கூடிய நபரை சந்தித்து தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளுங்கள். 1 மணிக்கு பிறகு அதற்கு சாத்தியமில்லை, நேரம் சரியாக இல்லை. 1 மணிக்குள் தங்களுடைய காரியை சாதித்துக் கொள்ளுங்கள். மிதுனராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்கள் இன்று தங்கள் அலுவல் காரணமாகவோ செய்தொழில் காரணமாகவோ வெளியூர் பிரயாணத்தை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருப்பீர்கள், அல்லது வெளிநாடு பிரயாணத்தை பற்றி கூட ஆலோசித்துக் கொண்டிருப்பீர்கள். அதற்குண்டான முயற்சியை எடுப்பீர்கள், அதற்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டிருப்பீர்கள், அதற்கு தேவையான நண்பர்களை போய் சந்திக்கவிருக்கிறீர்கள். இவ்வாறாக இன்று நாள் முழுவதும் வெளியூர் பிரயாணமோ வெளிநாடு பிரயாணமோ அது சம்பந்தமான முயற்சிகளை இறங்கி அதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டிருப்பீர்கள் கடகராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று தங்களுடைய உறவினர்களோ அல்லது மனைவி அல்லது கணவன் வீட்டாரோ தங்களுடைய இல்லத்திற்கு வருகை தரலாம்.
தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய திருமணமோ அல்லது தங்களை பற்றியோ தங்கள் வீட்டை பற்றியோ ஏதோ முக்கியமான விஷயங்களை கலந்து பேசுவதற்காக உறவினர்கள் வருகை என்று தங்கள் வீட்டிற்கு தெரிகிறது. அந்த உறவினருடன் கலந்துரையாடி தங்களுடைய குடும்ப நலனுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை பேசி முடிக்கப் போகிறீர்கள் சிம்மராசிக்காரர்கள். கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் உடல் நலனில் கவனம் தேவை என்பதால் முடிந்தளவு ஓய்வு எடுத்துக்கொள்வது நல்லது. அதை தவிர முக்கியமான அலுவல்கள், முக்கியமான வியாபார நிமித்தங்கள், முக்கியமான வியாபார சம்பந்தமான விஷயங்கள் பேசி முடிப்பதோ அல்லது வியாபாரத்திற்குண்டான வரவு செலவுகளை கவனிப்பதோ இது போன்ற விஷயங்களில் இன்று அக்கறை செலுத்துவீர்கள் கன்னிராசிக்காரர்கள். பொருளாதார விஷயமாக கடன்கள் வாங்குவதோ பணம் கொடுப்பதோ போன்ற விஷயங்களை பற்றி ஆலோசித்து கொண்டிருப்பீர்கள். அதற்குண்டான திட்டத்தை வகுத்து கொண்டிருப்பீர்கள் கன்னிராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு அன்புள்ளதாக இருக்கிறது. கணவனை பற்றி மனைவியோ மனைவியை பற்றி கணவனோ இருவரும் தாங்கள் ஒருவருக்கொருவர் உடல்நலனை பற்றி ஆலோசித்து கொண்டிருப்பதோ அல்லது ஒருவருடைய ஒருவர் வேலையை பற்றி அவரவர்களுடைய செயல்களை பற்றி ஒருவருக்கொருவர் மனதை பரிமாறிக்கொள்வதோ எண்ணங்களை பரிமாறிக்கொள்வதோ அல்லது உறவினர்கள் தங்களுடைய உறவினர்களோ மனைவியோட உறவினரோ இல்லை துணைவர்கள் ஒருவருக்கொருவர் உறவினர்களை பற்றி ஆலோசிப்பது, அவர்களுடைய செயல்களை பற்றி ஆலோசித்து மதியத்திற்கு மேல் எங்காவது உறவினர் வீட்டுக்கு சென்று சில விஷயங்களை பேசி முடித்து வருவதாக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் துளராசிக்காரர்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களில் சில பேர் இளைய சமுதாயத்தினர், ஒரு 20-21 வயதிற்குள் நிரம்பி உள்ளவர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவர்களுடைய அடுத்த வேலை, தன்னுடைய சொந்த சுய வேலையில் அடுத்த படியில் எவ்வாறு கால் வைக்கலாம், என்ன படிக்கலாம், என்ன கோர்ஸ் போய் செய்யலாம், அல்லது அடுத்த ஸ்டெப்பில் என்ன போய் செய்து முன்னேற்றிக் கொள்ளலாம் என்று தங்களுடைய நண்பர்களை போய் சந்தித்து அதற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்து அதற்குண்டான ஆலோசனைகளை செய்து தங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான அடிக்கல் நாட்டுவதற்காக பல நண்பர்களை சந்திப்பீர்கள். பலவிதமான ஆலோசனையை மேற்கொள்வீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள்.
தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் அரசாங்கத்தில் வேலை செய்பவர்கள் அல்லது அரசு துறை சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மூன்று பேருக்குமே நான் சொல்ல வருவது என்னவென்றால், மிகவும் கவனத்துடன் செயல்படுங்கள். சிக்கல்கள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். தவறுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். தங்களுடைய வேலையில் அல்லது தங்களுடைய தொழிலில் அல்லது தங்களுடைய அரசாங்கத்தோடு தொடர்பான கான்ட்ராக்ட் போன்றவர்கள் அடுத்த ஒரு வாரத்தில் தங்களுக்கு ஏதேனும் அது போன்ற சோதனைகள் வருவதற்குண்டான அறிகுறிகள் தெரிகிறது. செய்தொழிலை பொறுத்தவரையில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட செய்தொழில் செய்பவர்கள் மட்டும் மிக மிக கவனமாக தங்களுடைய செயல்களை பார்த்து கொள்ளுங்கள். செய்தொழிலில் கவனம் செலுத்துங்கள். தவறு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் விடுமுறை நாளாக இருந்தால் கூட தங்களுடைய வரவுகள் எவரெவரிடமிருந்து தங்களுக்கு வரவுகள் வர வேண்டும் என்பதை கணக்கிட்டு அவர்களிடமிருந்து எவ்வாறு அதை வசூல் செய்வது என்பதை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருப்பீர்கள். அதற்குண்டான முயற்சிகளை எடுப்பீர்கள். அதற்கு உண்டான பயணங்களை திட்டமிடுவீர்கள் மதியத்துக்கு பிறகு. இவ்வாறாக பொருளாதார ரீதியான கணக்குகளை போடுவதும் வரவு செலவுகளை பார்ப்பதும் முக்கியமாக வரவேண்டியது எவரவரிடமிருந்து வரவேண்டியது இருக்கிறது என்பதை பார்த்து அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். கும்பராசி. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்னும் ஜென்மராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிப்பதால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிறிதளவு குழப்பத்துடன் காணப்படுகிறீர்கள். ஏனெனில் தங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் அதே வேளையில் ஜென்மராசியில் சனி பகவானுடன் சுக்கிரன் இருப்பதாலும் சஞ்சலங்கள் இருந்தாலும் குழப்பங்கள் இருந்தாலும் மதியத்துக்கு பிறகு தெளிவடைந்து விடுவீர்கள். மதியத்திற்கு பிறகு இரவுக்குள் தங்களுக்கு தங்களுடைய முயற்சிக்கு தங்களுடைய தாமதத்திற்கு உண்டான சரியான பதில் கிடைக்கும். பொருளாதார வரவு ஒன்று இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய பங்காளிகள் தொடர்பாக, கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகள் தொடர்பாக ஏதேனும் சொத்து சம்பந்தமான வில்லங்கமான பேச்சுக்கள், பேச்சுவார்த்தைகள், பஞ்சாயத்துகள் ஒருவருக்கொருவர் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அது போன்ற விஷயத்தை இன்று தாங்கள் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கும். நீங்கள் செல்லாவிட்டால் கூட அதில் சம்பந்தப்பட்ட நம் நபர்கள் தங்களுடைய இல்லத்திற்கு தேடி வந்து இது சம்பந்தமான சொத்து சுகம் சம்பந்தமான பங்கு பிரச்சனை சம்பந்தமான விஷயங்களை தங்களிடம் கலந்து பேசி உரையாடுவார்கள் இன்றைய தினம். அதற்கே உங்களுக்கு இந்த நாள் முழுவதும் சரியாக இருக்கும். பார்த்து கொள்ளுங்கள், பார்த்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.